சேனலுக்கு உங்களை அன்போட வரவேற்கிறேன். மகாபாரதம் பத்தி நம்ம பார்த்துட்டு வரோம். அதுல துரோணரை பத்தி இப்ப பார்க்க போறோம். கர்ணனை பத்தி பார்த்தோம். அவன் கவச குண்டலத்தை இந்திரன் ஏமாத்தி வாங்கினதையும் காப்பாத்தோம். இப்போ துரோணரோட கதையை பார்க்கலாம். பரத்வாஜர்ன்ற பிராமணருடைய புத்திரர் வந்து துரோணர். வேத வேதாந்தங்கள் எல்லாம் பூரணமாக ஓதிய பிறகு அஸ்திர பயிற்சி கூட அவர் பெற்றிருந்தார். பரத்வாஜருக்கு சிநேகிதன் ஃப்ரெண்டு வந்து பாஞ்சால தேசத்து அரசனுடைய குமாரனான துருபதனும் ஆசிரமத்துல துரோணரோட ரெண்டு பேரும் சேர்ந்து படிச்சுட்டு வராங்க. துரோணருக்கு துருபதனுக்கும் ரொம்ப நெருங்கிய சிநேகிதம் உண்டாச்சு, நட்பு உண்டாச்சு. அப்ப ஆஹ் இவன் என்ன சொல்றான், தான் பட்டத்துக்கு வரும்போது துரோணருக்கு பாதி ராஜ்யம் கொடுப்பதாக பாலியத்துல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல அந்த ஒரு ஃப்ரெண்ட் நட்புல உற்சாகத்துல துருபதன் துரோணரிடம் சொல்றான், நான் ராஜ்யம் ஏற்கும் போது உனக்கு பாதி ராஜ்யத்தை தரேன். ஆசிரமவாசம் முடியுது. துரோணர் கிருபருடைய சகோதரிய விவாகம் பண்ணிக்கிறாரு, திருமணம் பண்ணிக்கிறாரு. அஸ்வத்தாமன் என்ற குமாரனையும் பெறுகிறாரு துரோணர். துரோணருக்கு மனைவியிடத்திலும் புத்திரனிடத்திலும் மகனிடமும் மிகுந்த பாசம், மிகுந்த பற்று. இதனால் எப்படியாவது தனம் சம்பாதிக்க வேண்டும், பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு என்கிற ஆசை வந்து துரோணருக்கு ரொம்ப நாளாவே இருந்தது. பரசுராமர் அப்போதுதான் அவர் கேள்விப்படுறாரு. பரசுராமர் தன்னுடைய பொருள்களை எல்லாம் கொடுத்து விட்டு போவதாக கேள்விப்பட்டு அவர்கிட்ட போறான் துரோணர். துரோணர் போய் சேருவதற்கு முன்னாடி பரசுராமர் தானங்கள் செய்து விட்டு வனம் போ எல்லாமே தானம் பண்ணிட்டு வனம் போற தருவாயில இருக்காரு பரசுராமர். துரோணர் கேட்டதுக்கு பரசுராமர் சொல்றாரு, சிரேஷ்டனே, உனக்கு நல்வரவு, என்கிட்ட இருக்கிற எல்லா பொருளையும் நான் கொடுத்தாயிற்று. இப்போது இந்த சரீரமும் என்னுடைய அஸ்திர சாஸ்திரங்கள் மட்டும்தான் மிச்சமாயுள்ளன அப்படின்றாரு. துரோணர் சொல்றாரு, முனிவரே, அஸ்திரங்களை எனக்கு பூரணமாக நீங்க உபதேசிக்க வேண்டும் என்று பரசுராமனை கேட்டுக்கொண்டு அந்த அஸ்திர உபதேசத்தை பெற்றுக்கொண்டு திரும்புறாரு. பிறகு பாஞ்சால தேசத்து ராஜா இறந்து போக துருபதனுக்கு பட்டாபிஷேகம் ஆயிற்று. அவன் கொடுத்த இதை அறிந்த துருபதன் பாதி ராஜ்யம் நமக்கு கொடுக்கிறதா சொல்லியிருந்தானே அப்படின்னு பெரும் செல்வமாவது துருபதனிடம் நம்ம அடையலான்னு துரோணர் பாஞ்சால தேசத்துக்கு போறாரு. போனதும் பழைய சிநேகிதன் தன்னை அறிவித்து கொண்டான். துருபதனுக்கு துரோணரை வந்தது பிடிக்கவே இல்லை. அவன் அந்த பண செருக்குல ஐஸ்வர்ய கர்வம் நிரம்பியவனாக அவன் கோபம் கொண்டு, பிராமணரே, இந்த நடத்தை உனக்கு வந்து தகுந்ததல்ல. சிநேகிதன் என்று எவ்வாறு என்னை நீங்க வந்து துணிஞ்சு பேசுறீங்க?
அப்படின்னு கேக்குறான். சிம்மாசனத்தில் அரசனுக்கு அதிர்ஷ்டமும் செல்வமும் இல்லாத ஒரு சாதாரண மனிதனுக்கு எப்படி வந்து சிநேகிதம் உத்திசம் கண்ட வாக்குல அவரை ஏசுறான். மந்த புத்தி உள்ளவர், ஏதாவது ஒரு காரணத்தை பற்றி உண்டான பால்ய பழக்கத்தை நீ ஆதாரமாக வைத்து கொண்டு எப்படி ராஜ்ய பரிபாலனத்தை நீ கேட்ப? ராஜபாரத்தை வகிக்கும் ஒரு அரசனிடம் நீ எப்படி சிநேகம் பாராட்டுற? தரிதனுக்கும் தரித்திரம் பிடித்தவனுக்கும் தனவானுக்கும் மூர்கனுக்கும் வித்வானுக்கும் பயந்தவனுக்கும் சூரவனுக்கும் சூரனுக்கும் எப்படி நண்பனாவான்? ஐஸ்வர்யம் சமமாக இருந்தால் தானே சிநேகிதம் அப்படின்னு கண்ட வாக்குல அவரை ஏசுறான். ராஜ்யம் இல்லாதவனுக்கும் ராஜாவுக்கும் சிநேகிதனாக மாட்டான். என்ன அகங்காரம் அப்படின்னு நிறைந்த பொறுக்க முடியாத மொழிகளை சொல்லி துரோணரை வந்து இகழ்றான். துரோணன் என்ன பண்ணாரு, கோபமும் வெக்கமும் மேலிட ஒரு பேச்சும் பேசாம உள்ளத்துல ஒரு நிச்சயம் செய்து கொண்டு அஸ்தினாபுரத்தை நோக்கி போறாரு. அஸ்தினாபுரத்துல இருக்கிற தன் மைத்துனர் கிருபர் வீட்டுல யாருக்கும் தெரிவிக்காம மறைவாக இருந்தார். ஒரு நாள் ராஜகுமாரர்கள் நகரத்துக்கு வெளியே பந்து விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அப்போது விளையாடி கொண்டிருந்த பந்தும் யுதராஷ்டிரனும் மோதிரமும் அங்கிருந்து ஒரு கிணத்துல கீழே விழுந்துடுது. எல்லோரும் கிணற்றை சுத்தி நின்றுட்டு நிர்மலமான அந்த தண்ணீர்ல மோதிரம் மட்டும் பளிச்சு பளிச்சுன்னு தெரியுது பாத்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல அங்க துரோணர் வராரு. ஆனா இவங்களுக்கு தெரியாத அவர் துரோணர்னு. ராஜகுமாரர்களே, நீங்க பரத வம்சத்துல பிறந்த சைத்தியர்கள், நீங்க பந்தை ஏன் எடுக்க முடியல? நான் அஸ்திரத்தை கொண்டு எடுத்து தந்தால் எனக்கு என்ன தருவீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்றாங்க, நீ பந்தை எடுத்தால் கிருபர் வீட்டில் போதனத்தை அடைவே என்று யுதராஷன் சிரித்து கொண்டே சொன்னதோ, துரோணர் என்ன பண்றாரு, ஒரு குச்சியை எடுத்து அஸ்திரத்திற்கு வேண்டிய மந்திரம் சொல்லி தண்ணியில தூக்கி போடுறாரு. அது பந்தை தேடி கொண்டு போய் அது பற்றிடுச்சு, பற்றி கொண்டது. பிறகு வேறு குச்சியை ஒன்றன் பின் ஒன்றாக அவ்வாறே தண்ணீரில் போட ஒன்றோடு ஒன்று சேர்ந்து கொண்டு நீண்டி நின்ன மேல் குச்சியை பிடித்து பந்தையே எடுத்து கொடுத்தார். மிக்க ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் கொண்ட ராஜகுமாரர்கள் மோதிரத்தை எடுக்க சொல்றாங்க. துரோணர் ஒரு அம்பை எடுத்து வில்லில் தொடுத்து கிணற்றில் எய்கிறாரு. அது மோதிரத்தை குத்தி மேலே எழும்ப துரோணர் வந்து மோதிரத்தை எடுத்து கொடுக்கிறாரு. இந்த செயலை பார்த்து எல்லாரும் வியந்துட்டு, நமஸ்காரம், நீர் யார், உமக்கு எங்களால் ஆகக்கூடியது ஏதேனும் உண்டான்னு ராஜகுமாரர்கள் அவர்கள் வணங்கி கேட்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, ராஜகுமாரர்களே, நீங்க பீஷ்மரிடம் சென்று நான் யார் என்று தெரிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி அவர்களை அனுப்பிட்டாரு. ராஜகுமாரர்கள் போய் பீஷ்மரிடம் கேட்கிறார்கள். அவர்களை கண்டு புகழ்பெற்ற துரோணர், அவர் யாரு தெரியுமா? அவர் புகழ்பெற்ற துரோணர். துரோணர்னு சொல்லிட்டு பீஷ்மர் சொல்றாரு ராஜகுமாரர் கிட்ட. பிறகு பாண்டவ கௌரவர்களுக்கு இனி கொடுக்க வேண்டிய பயிற்சியை ஆச்சாரியார் அவரே தீர்மானிச்சாரு பீஷ்மர். துரோணருக்கு விசேஷ மரியாதையை கொடுத்து ராஜகுமாரர்களுக்கு அவரிடம் ஆயுத பயிற்சியை பூர்த்தி செய்து கொள்ள பீஷ்மர் முடிவு பண்றாரு. அதுபடி அமைக்கிறாரு. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் ஆயுத பயிற்சியை துரோணர் முடிச்சு கொடுக்கிறாரு. குரு தட்சணையாக துருபதனை உயிரோடு பிடித்து வர வேண்டும்னு கர்ணனையும் துரோ துரியோதனையும் அனுப்புறாரு. ஆனா அவங்க சென்றாங்க, ஆனால் அவர்களால முடியல. அதன் பின் அர்ஜுனனுக்கு கட்டளையிடுறாரு. அவன் அந்த யுத்தம் செய்து துருபதனை மந்திரியோடு பிடித்து கொண்டு துரோணரிடம் சமர்ப்பிக்கிறார். அப்போது துரோணர் புன்னகையோடு துருபனை பார்த்து சொல்றாரு, வீரனே, உன் உயிருக்கு அபாயம் வந்ததுன்னு பயப்படாத. பால்யத்துல என்னோட விளையாடி சிநேகமாக இருந்த பிறகு நீ என்ன மோசமும் அவமானமும் செய்தாய். ராஜாவோட சிநேகம் வச்சுக்கணும்னா, நட்பு வச்சுக்கணும்னா ராஜாவா இருக்கணும்னு தான் சொன்னேன். அதற்காக உன்மேல் இந்த யுத்தம் நான் செய்ய வேண்டியதாயிற்று. ஆனா நான் மறுபடியும் உன்னோடு சிநேகத்தை விரும்புகிறேன். பாதி ராஜ்யத்தை நான் உனக்கே கொடுக்குறேன். என்னோட நீ சிநேகிதனாக இருப்பதுக்கு உனக்கு சாம்ராஜ்யம் வேண்டும் அல்லவா? ஆகையால் கொடுக்கிறேன், வைத்துக்கொள். துருபதன் தன்னை அவமதித்து சொன்ன சொல்லை துரோணர் மறுபடியும் ஞாபகப்படுத்தினா துருபதன் வெக்க மேலிட தலை வணங்கி நிற்கிறான். அவமானப்படுத்தினது போதும் என்ற துரோணரும் அவனுக்கு எல்லா மரியாதையும் செய்து கொடுத்து அனுப்பினார். ஆனா ஒரு மனுஷனுக்கு கோபமும் அந்த பழி வாங்குற எண்ணமும் முடிவடைவதில்லையா? அதே போல துருபதனுக்கு கர்வம் அடங்கிச்சு. ஆனா அந்த பழி வாங்குறதை மட்டும் அவனால விட முடியல. துரோணரை கொல்லக்கூடிய ஒரு மகனும் அர்ஜுனனை மனம் புரியக்கூடிய ஒரு மகளும் தனக்கு உண்டாக வேண்டும் என்ற அநேக விரதங்கள் இருந்து அவ்வாறு திருதராஷ்டிரனையும் திரௌபதியும் பெற்றான். திருதராஷ்டிரனே பின்னால் பாரத யுத்தத்தில் எவராலும் எதிர்க்க முடியாத துரோணரை எதிர்த்து கொண்டது வந்து நம்ம யுத்த காண்டத்துல வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.